வணக்கம். இன்று நாம் புதிய அதிகாரத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம். இந்த அதிகாரம் கொல்லாமை. இதற்கு முன்னால் நாம் பார்த்தோம் இல்லையா, அது ஒரு அதிகாரம். அது என்ன? புலால் உண்ணாமை, பிற உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தது. இப்போ கொல்லாமை என்று பொதுவாக சொல்லுகிறார். கொல்லுதல் என்றால் பிற உயிரினங்களை மட்டும் அல்ல, மனிதர்களையும் கொல்லுதல். இப்போ இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நாம் கண்கூடாக காண்கின்றோம், மற்ற மனித உயிர்களை அடித்து கொல்லுதல், வதைத்து கொல்லுதல், கத்தியால் கொல்லுதல், துப்பாக்கியால் துளைத்து கொல்லுதல் என்று பல கொல்லுதல் வகைகள் நடைமுறையில் இருக்குது. எனக்கு ஒருத்தருக்கு மேலே கோபம் அப்படின்னா அவனை நான் உயிரோடு வைக்கக்கூடாது, கொன்று போட்டுடணும் அப்படின்னு இருக்குது. இந்த கொலைகள் பல விஷயங்களை சார்ந்து வருகிறது. அது பகையாக இருக்கலாம், இல்லைன்னா சாதி சார்ந்ததாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வேறு ஏதாவது ஒரு பகை உணர்வின் காரணமாக எங்கேயோ நடந்ததுக்கு யாரையோ கோச்சிக்கிட்டு போய் நாம் கொல்லுதல். எடுத்தோடனே கத்தி, உடனே வெட்டு குத்து. இன்றைய நாட்களில் இந்த பழக்கங்கள் மிக பரவலாகவும் அதிகமாகவும் காணப்படுகின்றன. அப்போ இந்த அதிகாரத்தை இவர் என்னைக்கு எழுதினார்? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். அவருடைய கணிப்பினை பாருங்கள், எவ்வளவு ஒரு ஞானம், தொலைநோக்கு பார்வை. உலகில் மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இவர்களை நல்வழிப்படுத்துதலுக்கு நாம் சில செயல்பாடுகளை சொல்லியே செல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த திருக்குறளை அவர் எழுதியிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. கொல்லாமை என்ற அதிகாரத்தில் பிற உயிர்களை கொல்லுதல், மனிதரை கொல்லுதல், இது இல்லாமல் மற்ற உயிர்களை எவ்வாறு பாதுகாப்பது, மற்ற உயிர்களை எவ்வாறு பாதுகாப்பது, எல்லோரும் இணைந்து இயைந்து எப்படி சிறப்பாக வாழ்வது அப்படிங்கிறதெல்லாம் இந்த அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களில் வள்ளுவனார் எடுத்துரைக்கின்றார். இந்த முதலாவது குறளுக்கு நாம் செல்லலாம். அறவினையாதேனில் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். அறவினையாதேனில் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். அறச்செயல்கள், நலம் தரக்கூடிய செயல்கள். நம்முடைய அகராதியில் நல்ல ஒழுக்க பழக்க வழக்கங்கள், சிறப்பான பழக்க வழக்கங்கள், அதைத்தான் அறச்செயல்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த அறச்செயல்கள் அப்படிங்கிறதுல என்ன வருது அப்படின்னா கொல்லாமை.
அறவினை யாதெனில், அறம் என்று சொல்லக்கூடிய சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா கொல்லாமை. யாரையும் எதற்காகவும் நீ கொல்லக்கூடாது, அவர்களது உயிரை எடுக்கக்கூடாது. அதுதான் முதல்ல அறச்செயல் அப்படின்னு சொல்றார். கொல்லாமை கோரல், கொள்ளுதல், கை கொள்ளுதல், அந்த பழக்கத்தை நம்ம வச்சிருக்கிறது. அதை மீறி நாம் செயல்பட்டால் அது மற்ற அனைத்து தீய செயல்களையும் ஒருங்கிணைத்து நமக்கு அப்படியே ஒட்டுமொத்தமாக கொடுத்துரும். அறமாகிய ஒழுக்கப்பண்பு எது என்றால் பிற உயிர்கள் எதா இருந்தாலுமே அதை கொல்லக்கூடாது. மனிதரையும் சேர்த்து தான் கூறுகிறேன். அப்படி நீ கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் ஒட்டு மொத்தமாக வந்து உன்னையே தாக்கும். எல்லா துன்பங்களையும் உனக்கு கொடுத்துரும். இந்த கண நேர சந்தோஷத்திற்காக உன்னுடைய வாழ்நாளின் பல நாட்களை நீ இழந்து விடாதே என்று இந்த குறள் நமக்கு எடுத்து கூறுகிறது. நாளை நாம் மீண்டும் காணலாம். நன்றி.